காமயேஷா குரோதயேஷா ரஜோகுண சமுத்பவஹ வித்தி ஏனமிக வைரிணம் ஜஹி சத்ரும் மகாபாஹோ. இந்த சொற்றொடர்களெல்லாம் கண்ணன் கீதையில் சொல்லி இருப்பவை. காமத்தையும் குரோதத்தையும் மிக பெரும் எதிரிகளாக கண்ணன் தெரிவிக்கிறார். இவை இரண்டும் ரஜோகுணத்தாலே பிறப்பவை. காமம் ஆசை, கோபம் குரோதம். இதைத் தவிர மூன்றாவது ஒன்று உள்ளது, லோபம். லோபம்தான் பேராசைன்னு சொல்லுவார்கள். அப்ப காமம், குரோதம், லோபம். நீங்க ஒரு 6 வார்த்தைகள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். காம, குரோத, லோப, மோக, மத, மாத்சரியம் என்கிற அவ்வாறு. இந்த 6 நம்மிடத்தில் இருக்கிற பெரும் குற்றங்கள். இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயித்தால்தான் வாழ்க்கை இனிக்கும். எதற்காக ஜெயிக்கணும்? ஆசைப்பட்டா என்ன, கோபப்பட்டா என்ன, எதற்கு எமோஷன்ஸை அடக்கி அடக்கி வைக்க வேண்டும்? எல்லாத்தையும் பிரேக் ஃப்ரீ அப்படின்னு பல பேர் பேசுகிறார்களோ இல்லையோ. ஆனா எந்த இடத்துல பிரேக் ஃப்ரீ பண்ண முடியும்? எனக்கு ஒரு தட்டி கட்டி இதுக்குள்ளதான் உட்காந்து கிரிக்கெட் பார்க்கணும்னா அதை உடைச்சா போலீஸ்ல பிடிச்சுன்னு படுவா. எல்லோ லைன் போட்டு அதுக்குள்ளதான் வண்டி ஓட்டணும்னா தாண்டி ஓட்டினா ஃபைன் போட்டுடுவா. இத்தனை நேரம் வரைக்கும் தான் பார்க்கல இருக்கலாம், அப்புறம் வெளியில போகணும்னா போய்த்தான் ஆகணும். அந்த நேரத்தை பிரேக்குன்னு சொன்னா மறுபடியும் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவா. உலகத்துல அனைத்தும் ஒரு வரையறைக்கு உட்பட்டுத்தான் இருக்க வேண்டும். எதிலும் வரையறை கூடாது, எதிலும் சட்டதிட்டங்கள் கூடாதுன்னு சொல்றது அது சரியான வாதமே ஆகாது. எதுவாக இருந்தாலும் சட்டதிட்டத்துக்கு உட்படும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட தான் இருந்தாகணும். எந்த சட்டத்தையும் நம்ம பிரேக் பண்ணிவிடுறதுக்கு முடியாது. எதை பண்ண முடியும்? பிரேக் பண்ணிட்டு போறது எது பண்ணும்? ஆடு மாடுகள் பண்ணும். ஒரு தட்டியை கட்டி உள்ளுக்குள்ள மாட்டுக்கொட்டில் வச்சிருந்தா அதை பிரேக் பண்ணிட்டு வெளியில போகணும்னு அது யோசிக்கும். அதுவே பழகின மாடா எடுத்து ஆடா எடுத்துன்னா போகவே போகாது. சிங்கம் புலி கூட பழக்கியாச்சுன்னா ஒங்கியும் போறதில்லை. ஆனா மனுஷர்கள் பழகினாலும் பழகினாலும் தடைகளை உடைத்தெரியணும்னு பாக்குறாளோ இல்லையோ. எந்த தடையை உடைத்தெறிய வேண்டும்? தேகம்ங்கிற தடை. இந்த உடல்ங்கிற தடை தான் நமக்குள் நிறைய வேறுபாடுகளை தோற்றுவிக்கிறது. ஆத்மா உடல் தடையை தாண்டினது. அப்ப நம்ம எல்லாரும் எதுக்கு முயற்சி பண்ணணும்? உடல்ங்கிற தடையை தாண்டி உடைத்து பிரேக் பண்ணி ஆத்மாவை பார்க்க வேண்டும், சமமாக பார்க்க வேண்டும்ங்கிறது நியாயமான வாதம். அதை விட்டுவிட்டு உடல் ரீதியான இன்பத்துக்காக எல்லா தலைகளையும் உடைச்சுடு, எப்படி வேணா இருக்கலாம், என்ன ட்ரெஸ் வேணா போட்டுக்கலாம், எப்படி வேணா தலையை வச்சுக்கலாம், யாரோட வேணா பழகலாம், என்ன பேச்சு வேணா கண்ட கண்டதை பேசலாம், இப்படின்னு பல பேர் பேசுறா. இன்னைக்கு எழுதுறாள் இல்லையோ. பல மேகசின்ஸ்ல பார்த்தா இதெல்லாம் எழுதவே ஆரம்பிச்சுட்டா. உங்க இஷ்டப்படி வாழுங்கோ, இஷ்டப்படி வாழுங்கோ.
பழைய சனாதன தர்மத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அந்த வரையறையெல்லாம் தேவையில்லைன்னா எந்த வரையறை இல்லாம நம்ம வாழ்க்கை வாழ முடியும்? வண்டி ஓட்டுறச்சே வரையறை இல்லையா? நம்ம காலேஜ் படிக்கச்சே இல்லையா? ஸ்கூல் படிக்கச்சே இல்லையா? நம்ம என்ன நம்ம இஷ்டப்படி கண்டபடிக்கு வாழ்ந்துட முடியுமா? ஆனா என்ன ஒண்ணு, இந்த டிகிரி மாறுறதோ இல்லையோ, இப்ப போன தலைமுறைக்கு இவ்வளவு ரூல்ஸ் இருந்திருக்கலாம், இந்த தலைமுறை சற்றது தளர்த்தப்பட்டிருக்கலாம், அடுத்த தலைமுறை இன்னும் தளர்த்தி கொள்ளலாம். ஆயினும் ஒழுக்கம் இல்லாமலோ வரமுறைகள் இல்லாமலோ இருக்க முடியாது. அந்த வரையற்று ஆசைப்படுவதுதான் குற்றம்னு சொல்றா. ஆசை குற்றம்னு சொல்லலை. இப்போ எதில் ஆசை வைக்க வேண்டுமோ அதில் வைக்க வேண்டும். பெருமானுடைய திருவடிகள், தர்ம காரியத்தை பண்றது, தானம் பண்றது, சாஸ்திரம் சொன்னபடி நடக்கிறது, இதுல துடிப்பே இருக்கட்டும் ஆசையே இருக்கட்டும் யார் வேண்டான்னா இதுக்கு நேர் எதிர்த்து என்ன இருக்கிறதோ அதை கூடாதுன்னு தான் விளக்குகிறார்கள். அப்ப காம, குரோத, லோப இந்த மூணு ரொம்ப மோசம். காமம்ங்கிறது ஆசை, கோபம்ங்கிறது ஆசை நிறைவேறாவிட்டால் வெடிக்கிற மொழியோ அதான் கோபம். காமம் இருந்தா தான் கோபமே வரும். எந்த இடத்துல கோபம் வரும்னால் எங்கேயான ஒரு பிரீச் இருக்கும், ஏதான ஒரு இடத்துல ஆசை வச்சிருப்போம், அந்த ஆசை நிறைவேறாது போயிருக்கும், அடுத்தது அதனால கோபம் வந்துடும். ஆசையே வைக்கலைன்னா கோபம் வரவே வராது. எது என்ன நடந்தாருன்னு பேசாம இருந்துட மாட்டோமா? அப்ப முதல்ல காமம், அடுத்தது குரோபம், அதுக்கப்புறம் மூணாவது இருக்கு லோபம். லோபம்ங்கிறது பேராசை, ஆசையே குற்றம் விட்டார். இதுக்கு மேல பேராசைங்கிறது எவ்வளவு பெரிய குற்றமா இருக்கும்? காம, குரோத, லோபம் இந்த மூணைத்தான் இந்த ஸ்லோகத்துல இப்ப நாம பார்க்க போறோம். இந்த மூணும் என்ன செய்யும்? நரகப்பட்டணத்தினுடைய வாசலை நன்கு திறந்து வைக்கும். இதான் இப்ப விதுரர் சொல்றார். ஏன்னா இது திருத்தராஷ்டிரனுக்கு சொல்லப்படுற நேர் பதில். அவன் தானே பேராசையாலே 5 குண்டூசி நலம் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆசை இருக்கட்டும், தம் பிள்ளைகள்ட்ட ஆசை இருக்கட்டும், தன் ராஜ்யத்துல ஆசை இருக்கட்டும். என்ன கேட்கிறார் பாண்டவர்கள்? உன் ராஜ்யத்தை நீ வச்சுக்கோ, எங்க பங்கை பிரிச்சு கொடு அப்படின்னு கேட்கச்சே அந்த பங்கையும் சேர்த்து நாம தான் ஆளணும்னு பேராசைப்பட்டானோ இல்லையோ, பெரு நஷ்டம் ஏற்பட்டு போச்சு. ஆசை ஏற்பட்டா நஷ்டம் வரும், பேராசை ஏற்பட்டா பெரு நஷ்டம் வரும். ஆசையினால நஷ்டம் ஏற்பட்டா கூட சமாளிச்சு விடலாம். ஆனா பேராசையால பெரு நஷ்டம் ஏற்பட்டால் விழுந்தவா நம்மால எழுந்திருக்க முடியாமலே போய்விடும். அதனாலதான் பேராசைப்படக்கூடாதுன்னு சொல்றார். ஸ்லோகம் பார்ப்போம். த்ரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனம் ஆத்மனஹ காமஹ குரோதஹ ததா லோபஹ தஸ்மாதேதத் த்ரயம் த்யஜேத். ஆகையால் இந்த மூன்றையும் விட்டு விடுவீர், விலக்கி விடுவீர். ஏனெனில் த்ரிவிதம் நரகசேதம் துவாரம், நரகத்துக்கு இந்த மூணு பெரிய வாசல் படியாம். நரகத்துக்கு போன சுவாமி கதவு கொஞ்சம் நன்னா திறந்து வைமேன்னா கவலையே பட வேண்டாம், ஒரு கதவு இல்ல 3 கதவு திறந்து வச்சிருக்கா, எத்தனை கூட்டம் வந்தாலும் உள்ள போய் சேவிக்கலாம்.
யமதர்மராஜனே பெருமாளை சேவிக்க போறது இல்லே, நரகப்பட்டணத்துக்குள்ள போனா யமதர்மராஜன் இருப்பார். வாசக்கதவு சின்னதா இருந்தா நம்ம எல்லாம் முண்டி அடிச்சுன்னு போகணும். ஒருவேளை யாருக்கான உள்ள இடம் இல்லாத படுத்துன்னா அதுக்கு தான் 3 வாசப்படி நன்னா பெருசா திறந்து வச்சிருக்கா. ஒன்னொன்னு 3 அடி வாசல் இல்லே, 10 அடி 10 அடி வாசல். எத்தனை கூட்டம் வந்தாலும் தாங்கும். காம குரோத லோபம், இதுல எந்த வாசப்படி போனாலும் நேர நரகம். இதுக்கு மேல இன்னும் 3 வாசப்படியும் சேர்த்து களைச்சுடுத்து நரகமே நிச்சயம். கண்ணன் கீதையிலே வேறொரு 3 வாசலை நரகத்துக்கு சொல்லுகிறார். அவர் சொல்றது நித்ரா, ஆலஸ்ய, பிரமாத. நித்ரா தூக்கம், ஆலஸ்ய சோம்பல், பிரமாத கவனமின்மை. தூக்கமோ சோம்பலோ கவனமின்மையோ இந்த மூன்றுமே நரகத்துக்கு பெருந்துவாரம். இந்த மூணுல எது இருந்தாலும் நரகம் நிச்சயம் விட்டார். ஏன்னா தூக்கம் இருந்தா நரகம் வருமா சுவாமி? யாரும் தூங்க வேண்டாம்னு சொல்லல. இப்ப எதையுமே தேவைக்கு அதிகமாக இருந்தா தான் பேச்சு. தூங்கி முடிச்சோம், இப்ப என்ன பண்ணலாம்னா தூங்கின சிரமத்துக்காக மறுபடியும் தூங்குவோம் அப்படின்னு யாரானு சொல்லலாமா? தூங்கி எழுந்திருந்தோம்னா வேலை பார்க்கணும். வேலை பார்த்து உடல் உழைப்பு ஆயாசப்பட்டு போட்டோம், அயர்வு சோர்வு ஏற்பட்டு படுத்துனா தடால்னு விழுறோம், தூங்கி போடுறோம். அதனால உழைப்பில்லாமல் தூங்க போனாலே ஆபத்து. அப்ப தூக்கம் சட்டுன்னு வரவே வராது. புரண்டு புரண்டு படுத்துட்டே இருப்போம். நன்னா உழைக்கிறா பாருங்க, அவளை பாருங்க, படுத்துன்ற ரெண்டாவது நிமிஷம் தூங்கியே போடுவா. வேற ஒண்ணும் மனசுல கவலை எல்லாம் இருக்கவே இருக்காது. சில பேர் சொல்லுவா, சுவாமி நாங்க ஒண்ணும் பண்ணதே இல்லை, ஆனாலும் திருப்தியா தூங்கிட்டு இருக்கோம், நீங்க ஒண்ணுமே கட்டப்பட வேண்டாம்னால் அது திருப்தி இல்லை. அவர்கள் திருப்தி திருப்தின்னு சொல்லிக்கிறாளே தவிர உழைத்திருந்தால் தான் தூக்கம். தேவைக்கு மேலே தூங்குவது கூடாது. தேவைக்கு மேல தூங்கினா ஒரு மயக்கத்தை ஏற்படுத்திவிடும். சரிவர விஷயங்கள் நமக்கு புரியாது, பளிச்சுன்னு செயலாற்றுவதே முடியாது போடும் தூக்கம். அடுத்தது சோம்பல். தூக்கம்ங்கிறதே பாதி சோம்பல்ல கொண்டு போய் விட்டுடும். தேவையான அளவுக்கு தூங்கினோம்னா சோம்பலே இருக்காது. எதெடுத்தாலும் சோம்பல். இங்க நான் உட்காந்துருக்கேன், ஒரு கடைக்காரர் உட்கார்ந்தார், வாசல்ல வாழைப்பழமா தூங்கிட்டு இருந்தது. அப்ப வந்தவர் ஒருத்தர் ஒரு கஸ்டமர் கேட்கிறார், இவருக்கு ரொம்ப சோம்பல், கல்லாப்பெட்டியிலேருந்து இவர் எழுந்திருக்கவே மாட்டார். இப்ப வந்தவர் கேட்டார், உரிச்ச வாழைப்பழம் என்ன விலைன்னார். யாரான உரிச்ச வாழைப்பழம் வாங்கி பாத்திருக்கீங்களா? வாழைப்பழம் வாங்கி தோலை உரிச்சு சாப்பிட்டு பார்த்திருக்கமே தவிர அவர் கேட்டது உரிச்ச வாழைப்பழம் என்ன விலைன்னார். உட்கார்ந்தவர் அதை விட சோம்பல். ஆனால் அவர் பதில் சொன்னார், உரிச்ச வாழைப்பழம் 1 1 ரூபாய், ஒன்னு செய், 2 வாழைப்பழம் வேணுமா, கல்லாப்பெட்டியில பணத்தை போட்டுட்டு நீயே எடுத்துன்னு போனார். இவர் எழுந்து பணத்தை வாங்கி உரிச்ச வாழைப்பழத்தை எடுத்து கொடுக்க மாட்டாராம். அவரே கேட்கறது உரிச்ச வாழைப்பழத்தை, இவர் அதற்கு மேல கல்லாப்பெட்டியில போட்டுட்டு நீ எடுத்துன்னு போனா அப்ப சோம்பலில் போட்டி. அதுதான் அந்த இடத்துல நாம பாக்குறோம். அதனால சோம்பல் இருந்தாலும் நரகத்துக்கு பெரிய துவாரம். மூணாவது கவனமின்மை. எத்த செய்ய போறச்சே ஒரு பதட்டம்.
பதட்டம் வந்துடுத்துனாலே கவனக்குறைவு ஏற்பட்டுவிடும். வயசாக வயசாக கவனக்குறைவு ஏற்படலாம், அதுல எந்த குற்றமும் இல்லை. இல்ல ஏதோ கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஆரோக்கிய குறைவு, கவனக்குறைவு ஏற்படலாம், தவறில்லை. ஆனா இதெல்லாம் ஒழுங்கா இருக்கிறச்சே நம்ம எதுல புத்தியை செலுத்தணுமோ அதுல புத்தியை செலுத்தாமல் வேற இடத்தையே யோசிச்சுட்டு இருக்க இல்லையோ, இந்த புத்தி செதறது, கான்சன்ட்ரேஷன் இல்லை, போக்கஸ் இல்லைன்னு சொல்றோம். போக்கஸ் இருந்ததுன்னா தான் அடுத்தடுத்து நற்செயல்களை முடிக்க முடியும். அப்பதான் மோட்சத்துக்குண்டான வழியே தேட முடியும். மத்த எல்லா கவனக்குறைவு இருக்கட்டும், தப்பில்லை. அடி எனக்கு பெருமானிடத்திலேயே கவனக்குறைவு, பக்தியில கவனக்குறைவு, வைகுந்தத்துல கவனக்குறைவுன்னுட்டா அப்புறம் எப்படி போய் சேர்றது? அப்ப இந்த மூணு நரகத்துக்கு துவாரம். இது கீதையிலே சொல்லப்பட்டவை. ஆனா இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிறது காம, குரோத, லோபம், இந்த மூணும் தான் பெருந்துவாரம் நரகத்துக்கு. இந்த மூணை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா முக்கியமான ஒரு கதை சொல்றேன். லக்ஷ்மணன் கிஷ்கிந்தை வாசலில் போய் நிற்கிறான். சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் ஆயிடுத்து. ராமன் வாலியை முடித்தான். சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணினான். தனமருவு வைதேகி பிரியலுத்து தளர்வெய்தி சடாயுவை வைகுந்தத்தேத்தி வனமருவு கவியரசன் காதல் கொண்டு வாலியை கொன்னு அவன் தம்பி கரசு மீந்து. குலசேகராழ்வார் பெருமாள் திருமொழிங்கிற அற்புதமான பிரபந்தம். அதுல இந்த சரித்திரத்தை சொல்லிட்டு இருக்கார். வனமருவு கவியரசன் காதல் கொண்டு சுக்ரீவனோட தோழமை பூண்டான், வாலிய முடித்தான், சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் எடுத்து ஆன உடனே 4 மாசம், ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, இதான் உடனே வந்த 4 மாசம். இந்த 4 மாசம் மழைக்காலம் இல்லையோ, மழைக்காலத்துல சீதையை தேடுறதுக்கு போக முடியாது, அதனால 4 மாசம் கழிச்சு நான் வரேன் அப்படின்னு சுக்ரீவன் சொல்லிட்டான். மால்யவான்கிற குகையில தான், மலை குகையில ராமன் தங்கியிருந்தார். 4 மாசமும் போச்சுது. அப்புறமும் சுக்ரீவனை காணும். அவனு புது ராஜ்யம் கிடைத்த மோகம், ரொம்ப ஆனந்தமா திளைத்துண்டு அவர் படுத்துட்டு இருந்துட்டார். அப்பதான் காமன் பக்கத்துல இருக்க லக்ஷ்மணனை பார்த்தார். லக்ஷ்மணா போய் அவன்கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு வா. வந்தது கோபம் லக்ஷ்மணனுக்கு, கொன்னுடட்டு வந்துட்டுமா, இப்பவே கொன்னுடட்டுமா சுக்ரீவன் என்ன கொல்றதுக்கா இவனை அக்னிய சாட்சியா வச்சு கைப்பிடிச்சிருக்கோம், நண்பன் சொல்லிட்டு இருக்கோம், வேண்டாம் லக்ஷ்மணா, போய் நல்லத்தை எடுத்து சொல்லிட்டு வா. வாலி போன வழியை என்ன ராமன் மூடலே, சுக்ரீவா அந்த வழியில நீயே விழுந்துடாதே, இதை சொல் போரும். லக்ஷ்மணன் போனான். கிஷ்கிந்தை வாசலில் நிற்கிறான். நாணோசை எழுப்பினான். அது கேட்ட சுக்ரீவன் நடுங்கிய போயிட்டான். பயந்து போய் ஹனுமான் அப்பதான் சொன்னார், எந்த ஆண்மகன் இப்ப அவன் முன்னாடி போனாலும் தலைய போடும், போகாதே, தாரை அனுப்பிச்சு வை, அவ ரொம்ப அழகா பேசக்கூடியவள், அவள் பேசி லக்ஷ்மணனை சமாதானப்படுத்தட்டும். பெண்ணு வந்தாள். தாரைய பார்த்த உடனே முகத்தை இப்படி நிமிர்ந்துட்டு இருந்தானோ லக்ஷ்மணன், ஒரு பெண்ணை பார்த்த உடனே வெட்கத்துல இப்படி தலைய குனிஞ்சுட்டானோ. தாரை பார்த்தா, என்ன பார்த்தவா யாராரும் ரெண்டாந்தரம் பார்க்கறதுக்கு தான் தலை தூக்குவா, என்ன பார்த்த உடனே ஒருத்தன் தலை குனிகிறான் என்னால் புலன்களை நன்கு வென்றவன் இவன், இவனிடத்தில் சாதாரணமாக பேச முடியாது, உயர்ந்த பேச்சு தான் எடுக்கும். அவ கேக்குறா, கிங் கோபமூலம் மனுஜேந்திர புத்திர, ஹே மனுஜேந்திர புத்திர, தசரதனுக்கு மகனாக சக்கரவர்த்திக்கு திருமகனாக பிறந்தவனே, இந்த கோபத்துக்கு என்ன காரணம் என்று அவள் கேட்கிறாள்.
கேட்கறதுல உள்ளூர பொடி வச்சு கேட்டுட்டாவள். ஏ ஜனுஜேந்திர புத்திர, தசரத மன்னவனுக்கு பிள்ளையேன்னு சொன்னால் இப்படி சட்டு சட்டுன்னு கோவப்படுறியே, உங்க தாப்பனார் இத போல கோவப்பட்டிருந்தா 60,000 வருஷம் செங்கோல் ஆட்சி புரிஞ்சிருக்க முடியுமா? அவர் பொறுமை காக்கவே தானே ஆட்சி புரிந்திருக்கிறார். அவர் பிள்ளைன்னு பேர் வச்சுன்னு உனக்கு கொஞ்சம் கூட பொறுமை இல்லையே. கிங் கோபமூலம். அடுத்த அர்த்தம் சொல்றார், எங்களுக்கு காமம் கூடுமான்னு கேட்டாய். நாங்கள்லாம் புதுசா இப்போ ராஜ்யம் கிடைச்சிருக்கு, காம களியாட்டத்துல ஈடுபட்டு இருந்துட்டோம். நாங்கள் ஜாதியாலே குரங்கு ஜாதி, ஏதோ ஆசை, புது மனைவி, புது கணவன், புது ராஜ்யம், காமத்துக்கு வசப்பட்டுட்டோம். நீ இப்ப கோபத்துக்கு வசப்படலாமோ? காமம் குற்றம்னு சொன்னா கோபம் அதை விட குற்றம். நீ எங்களை காமத்தை குற்றம் கண்டுபிடிக்கிறியே, உனக்கு மட்டும் இப்ப கோபம் கூடுமா? கிங் கோபமூலம் மனுஜேந்திர புத்திர. மூணாவது பொருள் சொன்னார், கோபம் கோபம்னு இவ்வளவு பேசுறியே, உங்க ஆச்சாரியன் யாருன்னு கேட்டாள் தாரை. அவன் பதில் சொன்னான், என் வசிஷ்டர் இடத்துல நிறைய பாடம் படிச்சிருக்கோம், விஸ்வாமித்திர இடத்துல பாடம் படிச்சிருக்கோம்னா சொல்றேன் கேளு. விஸ்வாமித்தர் காமத்துக்கும் கோபத்துக்கும் வசப்பட்டு என்ன பாடுபட்டார்னு உனக்கு தெரியாதா லக்ஷ்மணா? காமத்துக்கு வசப்பட்டு போய்த்தான் சகுந்தலையே பெற்றெடுத்தார். கோபத்துக்கு வசப்பட்டு போய் சாபமிட்டு 10 வருஷம் தாம் பண்ணிருக்கிற மொத்த பலத்தையும் விட்டுட்டார். இன்னொரு இடத்துல காமத்துக்கு வசப்பட்டு 10 வருஷம் சந்தியாவந்தனத்தையே விட்டுட்டார். தெரியாதா யாராருக்கெல்லாம் வசப்பட்டிருக்கார் விஸ்வாமித்திரர்? தன்னுடைய தபஸுனுடைய பலத்தையே விட்டுட்டார் கோபத்துக்கு வசப்பட்டு. இப்படி இருக்கும் உங்க ஆச்சாரியன் கதை. விஸ்வாமித்திரரே இப்படித்தானா, என்னமோ நாங்க குரங்குகள் காமவசப்பட்டதுக்கு போய் இந்த பாடுபடுத்துறியே என்று தாரை இலக்குவனிடத்தில் கேட்கிறாள். அப்ப இந்த கதையிலேருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? காமமும் கோபமும் யாரையும் படுத்தும், ஆனால் அதை ஜெயித்துத்தான் தீர வேண்டும். காமக்ரோதங்களை ஜெயிக்காமல் ஒரு நாளும் சொர்க்கமடைய முடியாது, நரகத்திலிருந்து வெளியேற முடியாது. அதனாலதான் கண்ணன் காமயேஷா குரோதேஷா, அர்ஜுனா உன்னுடைய தோள் வலிமையால யாரவனா நீ ஜெயிச்சுடுவே எங்களுக்கு தெரியும். அந்த எதிரியெல்லாம் ஒதுக்கு. உனக்கு உண்மையான எதிரி யாரு தெரியுமா? இந்த ரெண்டு பேர் தான், காமம் குரோதம். காமயேஷா குரோதேஷா வித்தி ஏனமிக வைரிணம். இந்த ரெண்டு பேரையும் ஒரே எதிரியா நினைச்சுக்கோ. ஏன்னா ரஜோகுண சமுத்பகா, ரஜோகுணத்திலிருந்து பிறந்ததுதான் காமம். ஒரே தாய், ரெண்டு குழந்தைகள். ஒரு தாய்ங்கிறதான் ரஜோகுணம், ரஜஸ். அவளுக்கு குழந்தையா பிறந்ததுதான் காமமும் குரோதமும். ரஜோகுண சமுத்பவ வித்தி ஏனமிக வைரிணம் ஜஹிசத்ரும் மகாபாகோ, பெருந்தோள் படைத்தவனே மகாவீரனே. துரோணரை ஜெயிக்கிறது இருக்கட்டும், பீஷ்மரை ஜெயிக்கிறது இருக்கட்டும், தைரியம் இருந்தால் காமக்ரோதங்களை ஜெயித்துப்பார். அது அவ்வளவு முக்கியம். தூரா குடிதூ தெனநாள் அகன்னிருப்பன் என்று நம்மாழ்வார் ரொம்ப ஆச்சரியமா திருக்குடந்தை பாசுரத்துல தெரிவிக்கிறார். தூரா குழி, எத்தனை காமசுகத்தை அனுபவித்தாலும் பூயகா கிருஷ்ணவர்த்மேவ, ஒரு நெருப்பு எரியச்சே எரியச்சே அதுல எத்தனை நெருப்பு கட்டைய போட்டு இருந்தாலும் இந்த விறகு கட்டை 4 கொடுத்திருக்கேன், இதோட சுமாரு கேக்குமா? விறகு கட்டையை பிடிச்சிருந்ததுனால இன்னும் திகு திகுன்னு எரியும். அத போலத்தான் நம்முடைய அனுபவம். பார்வை கேட்டுட்டே இருக்கும். கண்ணு எனக்கு கூடணும், காது எனக்கு கூடணும், மூக்கு எனக்கு கூடணும், நாக்கு எனக்கு கூடணும், உடம்பு எனக்கு கூடணும், மனசு எனக்கு கூடணும். எதுவா இருந்தாலும் நம்மளை பிடிச்சு இழுக்கிறது இல்லையோ, அந்த காமத்திலிருந்து தான் நாம் விடுதலை அடைய வேண்டும். காம குரோத பேராசை இருக்கே, தோ தான் ராஜ்யம் போராதுன்னு தம்பி பிள்ளைகள் ராஜ்யம் வேணும்னு கேட்கிறானே திருத்தராஷ்டிரா, இந்த பேராசையும் நரகத்துல தான் கொண்டு போய் விடும். இம்மூன்றும் நரகத்துக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிற பெரும் வாசல்கள். வாசல் பக்கம் போகாதே, கதவை சாத்திடு என்று சொல்லுகிறார். நாமும் அக்கதவின் பக்கம் செல்லாமல் இருப்போமாக.